வணக்கம் நண்பர்களே! நம்ம பார்த்தீங்கன்னா இந்த கோடையில் வேர்க்கடலை சாகுபடி பண்ணியிருந்தோங்க. சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரியாக 37வது நாளுங்க. இதில் வந்து நம்ம வந்து ராக் பாஸ்பேட் வந்து கொடுக்கணுன்னு ரொம்ப கொஞ்சம் ஆசை இருந்துச்சு எனக்கு. அதனால் இதை தேடி பிடிச்சி அங்கங்கே கேட்டு பார்த்தா எங்கேயுமே கிடைக்கலைங்க. கடைசியாக ஒரு இடத்துல வந்து எங்கள் ஊர் பகுதியில் வந்து கடலூரில் அங்கங்கே இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சி 2 மூடை 50 கிலோ மூடை 2 வாங்கினாங்க. வாங்கிட்டு நம்ம தொழு உரத்தை வந்து நல்லா ஒரு 100 கிலோ அளவுக்கு சல்லடையில் சலிச்சிட்டுங்க. உளுந்து சல்லடை இருக்குங்களா, இதை வந்து மணலில் கலந்து தூவ சொன்னாங்க. நான் மணலில் கலந்து தூவலைங்க. குப்பை எருவு நல்லா சலிச்சிட்டு கல் மண் தூசி எதுவுமே இல்லாமல் அழகான ஒரு எருவை எடுத்து நல்லா அது மாதிரி சலிச்சேங்க. ஒரு 100 கிலோ அளவுக்கு சலிச்சிட்டு அதில் வந்து இந்த ராக் பாஸ்பேட்டு வந்து 2 மூட்டையும் கொட்டி நல்லா கலந்துக்கிட்டாங்க. மம்பட்டியால் ஒரு 3 தடவை 4 தடவை கலந்து ஒரு 2 நாள் அப்படியே வச்சுருந்தாங்க. வச்சுட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி மாலை வேளையில் எடுத்து கொண்டு போய் அழகாக நம்ம வயலுக்கு வந்து தண்ணி கட்டணுங்க. இன்றைக்கி சரியாக 37வது நாள் நம்ம தண்ணி கட்டிட்டு தண்ணி ஓடும்பொழுதே இந்த ராக் பாஸ்பேட்டை வந்து நம்ம அழகாக தூவிட்டோங்க. இது பார்த்திங்கன்னா ராக் பாஸ்பேட்டு வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது, மலையிலேருந்து வெட்டி எடுக்கிற மாதிரி ஒரு படிமம் அப்படின்னு சொன்னாங்க. அதனாலவே இதை கொடுக்கணும்னு எனக்கு ஆசை. இது வந்து நான் முன்னாடிலாம் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா இது வந்து ரசாயனம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுதான் இல்லை, சிறப்பாகவே நம்ம வந்து இதை கொடுத்துருக்கோங்க. வேறு இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம முதல் தடவை கொடுத்தது வந்து ஒரு கரைசல் வந்து பஞ்சகவ்யா ஒரு வாட்டி அடிச்சிருக்காங்க. அடுத்தது மோர் கரைசல் 2 வாட்டி கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தான் இதுக்கு பண்ணுனது. இடையில வந்து நிலக்கடலை வந்து நம்ம வேளாண் துறையில் கிடைக்குதுங்களா ஊட்டச்சத்து, அது வாங்கி ஒரு தடவை வந்து தெளிச்சு விட்ருக்கேன். அடுத்தது இப்போ ராக் பாஸ்பேட் தெளிச்சிருக்கேங்க. வேறு எந்த விதமான ரசாயனங்கள்லாம் வாய்ப்பே இல்லைங்க. நம்ம இயற்கை வேளாண்மை பண்ணுறதுனால இந்த வேர்க்கடலை எப்படி தான் வருதுன்னு பார்த்துருவோம்னு ஒரு சவாலாக பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த பங்குனி சித்திரை வெயில் பார்த்திங்கன்னா அப்பப்பா நம்மளை பாடாப்படுத்துதுங்க. 3 நாள் தாங்க வயலில் தண்ணி கட்டினோம்னா 3 நாளில் காஞ்சி போகுது. இருந்தாலும் இதை ஒரு சவாலாக எடுத்து செஞ்சே ஆகணும். ஏன்னா ஒரு மாற்று பயிர் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து நம்ம நெல் நடவு பண்ணுற வயல்லே பண்ணியிருக்கேங்க. ரொம்ப சிறப்பாக வந்திருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ராக் பாஸ்பேட் வந்து நம்ம இந்த மாதிரி தூவிட்டோங்க. இதை வந்து குப்பை எருவில் கலந்து தூவும்போது நல்லா 2 ஊட்டச்சத்து கிடைக்குதுங்க. நம்ம மணலில் கலந்து தூவுறது வந்து எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கல. அதனால் நம்ம ராக் பாஸ்பேட் வந்து இந்த அளவுக்கு தூவிருக்கோம். அது நல்லபடியாகவே வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அடுத்தது வந்து தண்ணி கட்டியிருக்கோம். தண்ணி வந்து நம்ம மாலை நேரத்தில் தாங்க எப்பொழுதும் தண்ணி கட்டுறது. காலையிலையோ இல்லை மதியான நேரத்துலையோ இந்த வெயிலில் தண்ணி கட்டினோம்னா நிச்சயமாக வந்து இப்போ பயிர் வந்து தாங்காதுங்க. ஏன்னா இது வந்து எவ்வளோ வெப்பத்தை வேணாலும் தாங்கும். ஆனால் தண்ணியில் உள்ள சூரிய வெப்பம் வந்து சூடாக்குங்க. அந்த மாதிரி சூடாக்கும் போது பயிர் வந்து நரைக்கும், அப்படியே செத்து போகுங்க செடி. இது நிறைய பேருக்கு தெரியாத பூச்சி தாக்குதல் பூஞ்சான தாக்குதல்னு நினச்சிப்பாங்க. ஆனால் கிடையவே கிடையாதுங்க. எந்த பயிருக்குமே சரிங்க, இந்த மாதிரி வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால மாலை வேளையில் ஒரு 4 மணிக்கு மேலே நம்ம தண்ணி கட்டினோம்னா நிச்சயமாக அந்த மாதிரி ஆகாதுங்க, செடி சாகாது. அதனால தான் நான் எப்பொழுதுமே மாலை வேளையிலே தண்ணி கட்டியிருக்கேன். ரொம்ப சிறப்பாகவே வந்திருக்கு, மனதுக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்குங்க. இந்த ராக் பாஸ்பேட் போட்டிருக்கேன். கிர்ணர் 5 வேறு லெவலில் வந்திருக்கு. நான் எப்படி வருமோ என்ன வருமோன்னு பயந்துக்கிட்டு இருந்தேன். ஆனாலும் பரவாயில்ல. இது பார்த்திங்கன்னா களை வந்து 2 தடவை களை நான் வந்து கை களையாகவே எடுத்திருக்கேங்க.
இப்போ அடுத்தது வந்து நம்ம பார் அணைக்கணும். அதுக்குமே ஒரு இயந்திரத்தை வச்சு தான் அணைக்கலான்ட்டு ஒரு முயற்சி. இது ரொம்ப நம்மளுக்கு செலவுலாம் எதுவும் இல்லைங்க. நம்ம பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் நம்மளுக்கு கொஞ்சம் மன திருப்தியாகவே இருக்குது. ஏன்னா முதல் முயற்சி வெற்றியா தோல்வியா அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம முழு உழைப்பை கொடுத்து இதை வெற்றி பெற்றே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணிகிட்டு இருக்கேங்க. கிர்ணர் 5 நல்லபடியாகவே வந்திருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு 25 கிளைகள் வந்திருக்குங்க. எனக்கு தெரியல எவ்வளோ வரும்னு, எப்படி தான் வருதுன்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி போய்கிட்டே இருக்குங்க. ஆனால் 25 தூர் பக்கமாக வந்திருக்கு. பூக்களும் நிறையா வந்திருக்குங்க. இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது. நான் மோர் கரைசலை வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேங்க. ஏன்னா இந்த பூ எவ்வளோ நாளைக்கு பூக்குதோ அது வரைக்குமே மோர் கரைசல் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருக்கிறேன். நீங்களும் பாருங்கள், நம்ம வேளாண்மை பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். பயிர் எப்படி இருக்குன்னு நீங்களும் எனக்கு வந்து பின்னூட்டம் எடுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பிச்சி.